என்னுடைய பேர் வந்து சுஜி. இப்போ கார்த்திகா போய் இந்தியா விளையாட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் கன்னகிநகர் மக்களே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. இதுக்கெல்லாம் இந்த கிரெடிட் காரணம் எங்கள் கோச் தான். எங்கள் கோச்சுக்கு ரொம்ப நன்றி சொல்லி.
எத்தனை வயசுல இருந்து நீங்க kabaddi விளையாடுறீங்க?
நான் வந்து எயித் ஸ்டாண்டர்ட்லேருந்து kabaddi விளையாடுறேன். எட்டு வருஷமாக விளையாடுன்னு இருக்கோம்.
அவங்க இப்படி ஜெயிச்சது உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
நானும் போய் அந்த இடத்துல விளாண்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ணுதா அவங்க இப்படி போனது?
எங்களோட எய்மே வேர்ல்டு பெஸ்ட் kabaddi பிளேயர் ஆகணுன்றதான் எண்ணமே. இப்போ வந்து அதை கார்த்திகா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எல்லாருமே வந்துடும். எங்கள் கோச்சை பற்றி வந்து சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை அப்படின்றதான். ஏன்னா எங்கள் எங்களுக்காக வந்து நிறைய அர்ப்பணிச்சிருக்காங்க. எங்களுக்காக தான் நிறைய ஒர்க் பண்ணுறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வரையும் எங்களை பற்றி தான் யோசிப்பாங்க. kabaddi அடுத்து எப்படி போகலாம், எப்படி இம்ப்ரூவ் ஆகலாம் சொல்லிட்டு எங்களை பற்றி மட்டும் தான் யோசிப்பாங்க. எங்கள் கோச் கிடைச்சதுக்கு நாங்கள் ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறோம். எங்கள் கோச் ராஜி சாருக்கு ரொம்ப நன்றி.
பொதுவாகவே கண்ணகி நகர்ல ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்களா?
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்காங்க போல், எங்களுக்கு தெரியல. நாங்கள் வெளியே தான் வந்து ஆடியன்ஸ்லாம் பார்த்து நிறைய இன்ஸ்பயர் பண்ணியிருக்கோங்க எங்களை. ஆனால் நாங்கள் இப்போ வந்து பார்க்கும்போது கண்ணகி நகர் உள்ள வரும்போது எங்களுக்கு இடமே இல்லை வர அப்படின்ற மாதிரி எங்களுடைய மக்கள் இருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.